என்னென்ன கீரையை அஹ், கழுவி துடைச்சி காய வைக்கிறீர்கள்? சின்ன பிள்ளைய தடவி குடைக்க சுடைக்கிற மாதிரி.
வாங்க, என்ன நான் செய்ய போறேன்னா கீரை புட்டு செய்ய போறேன்.
ம்.
கீரை புட்டு செய்யறதுக்கு கீரையை வடிவாக கழுவி உலர விட்டேன்னா தண்ணி தன்மை இருக்கக்கூடாது.
ஆஹா. ஆ.
கீரையிலையும் வந்து நாங்கள் கழுவினதான்
என்ன வித்தியாசமாக இருக்கு கீரை? இது என்ன சுவிட்சர்லாந்து ஃப்ரெஷ் கீரையா?
த கழுவின ஈரங்கள் இருந்துச்சுதுண்டா பிறகு புட்டை வைக்க பிறகு அதுலேயும் பிறகு இது இந்த ஏற்கனவே நார்மலாயே கீரை தண்ணி விடும்.
ம். ஆ.
பிறகு இதுலையும் எங்கிட்ட கழுவின தண்ணியும் இருந்தால் அது களி ஆயிரும் புட்டு. அதால் கழுவி ஒரு பேப்பரில் இந்த டிஷ்யூ போட்டு காய விட்டேன்னா கொஞ்சம் மேலே இருக்கிற தண்ணியை ஈரம் துடைக்கிற மாதிரி துடைச்சி எடுக்கிறேன்.
ம். சரி, ஓகே.
உலர்த்தின கீரை எல்லாத்தையும் வெட்டிட்டேன். சின்ன சின்ன வெட்டியாச்சுது, வெட்டி வச்சாச்சுது.
ஆ. ம்.
புட்டுக்கு நீ மா குழைக்க போகிறேன். புட்டுக்கு மா குழைக்கிறதுக்கு மா எங்கட வெள்ளை மா இருக்குது தானே, வெள்ளை மாவை முக்கால் மணித்தியாலம் அவிச்சு அரிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ. ஆ. ம்.
இது மா வந்து கூட நேரம் அவிய விட்டால் தான் நல்லா சாஃப்டாக வரும் புட்டு.
ஆ ஆ.
இப்போ எங்களுக்கு தேவையான அளவு மாவை எடுத்து தண்ணி கொதிக்க வச்சிருக்குது. தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சா தான் பண்ணலாம்.
ம்.
இப்போ இது இதுக்குள்ள மாவுக்குள்ள தேவையான அளவு உப்பு, ஒரு தேக்கரண்டி உப்பு போடலாம்.
ம்.
தேவையான அளவு போட்டு எல்லாம் உப்பையும் மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவேன்.
சொல்லுங்க இப்போ.
இப்போ உப்பெல்லாம் போட்டு சேர்த்து கிளறிட்டேன். கொதிக்க வச்ச தண்ணியும் நல்லா கொதிச்சிட்டுது, நல்லா பபிள்ஸ் வர கொதிச்சிட்டுது.
ம்.
இப்போ இதை இறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நாங்கள் இப்படி ஒரு அகப்பக்காம்பால் குழச்செடுக்கணும். இதுக்கு நிறைய தண்ணி விட தேவையில்லையேண்டா கொஞ்சம் மாவாக இருக்கணும். பிறகு அவிக்கேக்க கீரையிலையும் தண்ணி இருக்கிறபடியாக பிறகு குழஞ்ச மாதிரி வந்துடும். அதால் நாங்கள் மாவை மாத்தன்மையாக கொஞ்சம் வச்சுருக்கோம். இப்போ குழைச்ச மாவை கொத்தி கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன கொத்தி மாவாக்கி எடுக்க போகிறேன். பாருங்க, நல்ல வடிவை இதை கொத்தி எடுத்துட்டேன். நல்லா துவால் துவாலாக க ஆக கட்டியாக இல்லாமல் நல்ல சின்ன தூளில் கொத்தி எடுத்தாச்சுது. இப்போ இதுக்குள்ள தேங்காய்ப்பு தேங்காய்ப்பு கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். சின்ன பிள்ளையெல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவேன். தேங்காய்ப்பும் போட்டு தேங்காய் ஒருக்கா சேர்த்து குழச்சிட்டு அடுத்தது கீரை போட போகிறேன். வட்டி வச்ச கீரை இது இந்த எல்லாத்துக்கும் இல்லை, மற்ற மாமிச்சம் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவிச்சு எடுக்க போகிறேன். அப்போ இப்போ இதுக்கு தேவையான அளவு கீரையை போட்டு வெங்காயமும் வட்டி வச்சு கிடக்குது.
சிவப்பு வெங்காயம்.
சின்ன சின்ன சின்னனா வட்டி வச்சு கிடக்கு சிவப்பு வெங்காயம். வெங்காயத்தையும் போட்டு பச்சை மிளகாய் வந்து சின்னாக்களும் சாப்பிட்றபடியாக சின்ன சின்ன வட்டையெல்லாம் நீட்டாக கீறி விட்டுருக்கிறேன். இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வருவ இதில் மிக்ஸ் பண்ணியாச்சுது. இப்போ இதை நான் ஸ்டீமரில் வச்சு தான் நான் வச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு ஸ்டீமரும் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சிட்டுது. என்னோடய ஸ்டீமரில் இந்த புட்டை போட்டு அவிச்சு எடுக்க போகிறேன். அவிச்சு எடுத்து எப்படி வந்திருக்குதுன்னு காட்டுறேன். இப்போ புட்டு போட்டு மூடியாச்சுது. அது அவிஞ்சிடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அவிஞ்சிடும். நல்லா தண்ணி கொதிக்க வச்சது தானே முதலே. அவிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ புட்டு அவிஞ்சிருக்கும். பார்ப்போம் அவிஞ்சிட்டு தோண்டு முதல் பார்ப்போம்.
ம்.
அவிஞ்சிட்டு தோண்டு பார்க்குறதுக்கு இந்த கையால் இப்படி இப்படி தொட்டு பார்க்க பம் பம் பம்முண்டு இருந்தால் அவிஞ்சிட்டு அந்த சாஃப்டாக அண்டை இருந்தால் அவிஞ்சிட்டுது.
ஆ, நசுங்கி சாஃப்ட் ஆகும் வேணாம். புசு புசுக்காண்டா. ம்.
இப்போ அவிஞ்சிட்டுது. இங்கே பாருங்க, அப்படியே அவிஞ்சிட்டுது.
ம்.
இப்போ இதை இறக்குவோம்.
கீரை புட்டி யம்மி.
கீரை போட்டால் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
சாப்பிட்டு காட்டு, சாப்பிட்டு பாருங்க.
சுட சுட நல்ல வெங்காயம் போட்டு இதுக்கு பாருங்க கறி செய்யணும்.
ம். ம். சூப்பரா.
அந்த மாதிரி தரமாக இருக்குது.
ம்.
இப்போ அது அவிஞ்சிட்டுது. மற்ற தரம்
ம். உண்மையா நல்லா.
மிச்ச புட்டையும் மிச்ச புட்டையும் அவிய வைப்போம்.
இதுக்கு கறியே தேவையில்லை போல இது. நல்லா அப்படியே சாப்பிடு, அப்படியே சாப்பிடு.
கறி தேவையில்லை, சும்மா அப்படியே சாப்பிடலாம். ஆனால் கறியும் வைக்க போகிறேன் நான்.
ஆ,
இது அடுத்த மிச்ச புட்டையும் அவிய வைப்போம்.
சூப்பர்.